டேய் மச்சி, இவன் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கான்டா.
விடு, நான் பார்த்துக்கிறேன். கிளச்சக் எப்படி அவன் மிரண்டு ஓடுறேன் பாரு. கிளச்சக் ஏழை யாரோ ஓடணும்டா.
எங்கே நாக்க காட்டு பார்க்கலாம்.
ஐ, எப்படி?
என்னடா அவ்வளோதானா?
அவ்வளோதாண்டி. சொல்ல நே முடிய கச்சிக்கிடுவா.
வேணாண்டா.
போட போட. ஏய், எனக்கு பிடிச்ச மீன், எனக்கு தான் எனக்கு பர்த்டே, எனக்கு தான் மீன். ஹாய் ஹாய், மீன் வேணுமா வேணாமா? சி பாஸ், கிச்சு கிச்சு பாஸ், கிச்சு கிச்சு வேணாம் பாஸ்.
சும்மாடா.
பாஸ் வேணாம் பாஸ், சொன்னா கேளுங்க பாஸ். பாஸ் விடுங்க பாஸ்.
ஏ எல்லாம் உள்ளே இருக்கீங்களாடா?
ஓகே, நாங்களாம் கரெக்டாக உள்ளக்கா இருக்கோம். நீங்கள் யார் புதுசாக இருக்கீங்க?
டேய் நான் தானே அதுக்கு டிரைவரு.
அண்ணா, நம்ம எதுக்கு இப்படி வரிசையாக இருக்கோம்?
அதுவாடா, இவனை நம்ம பாதுகாக்கணுமா?
ஏன்னா?
ஏன்னா அவன் அழக்கூடாதான்.
சரிண்ணா. என்னண்ணா அழுகிறியா? நான் போயிட்டு வரேனே.
டேய் டேய் ஓடாதடா, நில்றா.
பாஸ் சூப்பர் பாஸ், எனக்காக உள்ள ஸ்விம்மிங் பூல் வச்சு எனக்காக ஒரு போட் தந்துருக்கீங்க. Super boss.
டேய் அது வெள்ளம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குடா.
இல்லை பாஸ், நல்லா இருக்கு பாஸ். பாஸ் எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று பாஸ், எனக்கு ஒன்று தாங்க பாஸ். பாஸ்
தர முடியாது போடா.
பாஸ் கடிச்சு வச்சுட்டு ஒன்று தாங்க. ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று. போங்க பாஸ். தள்ளி விடவா?
டேய் அடி வாங்கின ஞாபகம் இருக்கா?
அதான் இருக்கு பாஸ். ஏன் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அதான் நான் தள்ளி வச்சிருக்கேன். ஓகே.
டேய் டேய் உன்னை கொன்றுவேன் கொன்றுவேன்.
நானும் உன்னை கொன்றுவேன். டாய் கொன்றுவேன்டா கொன்றுவேன்டா. டேய் டேய் டேய், என்ன விட்றா விட்றா விட்றா. இல்லை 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 இல்லை, வலிக்குதுடா. விட்றா விட்றா விட்றா.
அமைதியா வாடா.
டேய் விட்றா விட்றா. ஏய் வீட்டுக்கு எங்கே போகிற? வேணாம் போ, வீட்டுக்கு வரமாட்டேன். அம்மா வீடு போகிறேன். என்னடா வீட்டை கட்ட சொன்னாங்கல்ல, சின்ன கட்டிருக்காங்க, மண்டை இடிக்குதுல்ல. பாஸ் நான் பிச்சு போட்டுருவா?
டேய் ஏன்டா?
அது என்னை விட அழகாக இருக்கு பாஸ், பிச்சு போட்டுறேன். ஓகேவா? முட்டாய் நல்லா இருக்குமா? தூ, என்ன கருமம் இருக்கு. எனக்கு வாமிட் வருது. வாமிட்
ஓ நோ,
வாமிட் வந்துருச்சு. நான் என்ன பண்ணேன்?
ரெண்டு பேரும் என்னடா பண்ணுறீங்க?
அதுவா பாஸ், பக்கத்து வீட்டில் சண்டை நடக்குது போல பாஸ், அதான் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒழுங்கா வாங்கடா.
ஓகே பாஸ், நான் கிளம்பிட்டோம், வந்துடுவோம், கவலைப்படாதீங்க. இதை தள்ளி விட்டுறவா?
முடிஞ்சா தள்ளி விடு.
தள்ளி விட்டேனே என்ன பண்ணுவேன்? தள்ளி விடு எப்படியே.
என்ன அது சுற்றுது? டேய் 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 யார்ரா அது?
டேய் நான் தான் என்னடா பண்ணுவேன்? டேய் டேய்
சாப்பாடு ரெடி, ஓடியாங்க.
இந்த வந்துட்டேன்.
சாப்பாடுனா வீட்டை இடிச்சுக்கிட்டு வருவோம் போலையே.
ஆமாம், எனக்கு தான் சாப்பாடு. ஏய், என்ன பண்ணுறீங்க? மேலே கீழே வாங்க.
இந்த வரண்டா, என்ன ஓவரா பேசுகிற? வாங்கிக்கோ.
அம்மா, என்ன அடிச்சு முடியாமா? 1 2 3 கோ கோ.
சுரண்டி விடு, சுரண்டி விடு. அப்படித்தான் அப்படித்தான், நல்லா இருக்கு.
எனக்கு சொல்லி விடு. இந்த வந்துட்டேன். நல்லா இருக்கா?
என்னடா முறைக்கிற? என்ன முறைக்கிற? ஆ? அப்படித்தான் அடி வாங்கணும் நீ. ஓகே,
இன்னும் நல்லா இருக்கு போலையே. இதை வச்சு நல்லா விளாட்லாம். டன் டன் அப்படி ஏ இப்படி. ஏ யார் அது சின்ன விட்றது? தண்ணி உறிஞ்சி உறிஞ்சி பார்க்குறேன், தண்ணியே வர மாட்டுது. என்ன பண்ணலாம்? உரி உரி. முறுக்கு பாக்கெட் தூக்கிடுவேன்.
டா என்னடா பண்ணுற?
பாஸ், முறுக்கு பாக்கெட் நல்லா இருக்கான்னு பார்த்தேன் பாஸ்.
ஆனால் நல்லா தான் இருக்கு. ஓரமா போ.
என்னங்க பாஸ்?
உள்ளக்க யார்ரா அது?
நான் தான். என்னப்பா மச்சி வேணும் என்னன்னு கேளு. எங்களுக்கு வாடா. டேய், நீ வீட்டுக்கு போடா. Tata boss, tata boss, bye bye. இர்றா, ஏ இர்றா.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இல்லை இர்றா இர்றா, இல்லை இர்றா இர்றான்னு கேட்க மாட்டியாடா?
டேய் என்ன ஏன்டா அடிக்கிற?
யார் இந்த வேலையை பார்த்துருக்கா?
பாஸ் நான் இல்லை பாஸ், நான் இல்லை பாஸ், என்னை விட்டுருங்க. தம்பி தம்பி விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி, ஓடிடுறேன் தம்பி. தம்பி நான் வந்துட்டு உங்களுக்கு மாட்டேன் தம்பி.
டேய் விட்றா, டேய் விட்றா, இல்லை விட்றா, இல்லை விட்டுறா.
ஏ உள்ளக்க போடா.
ஆ, அந்த பையன் இருக்கட்டும். என்னை பிடி வாப்பா, என்னை பிடி வாப்பா.
இந்த வந்துட்டேன்டா, நான் வந்துட்டேன்டா.
ஓடிட்டேல ஓடிட்டேல. என்ன வந்துட்டோம். டேய் என்னடா பண்ண?
நான் உன்னை சும்மா பார்த்தேன்.
ஏன்டா பார்த்த? ஆ ஏ எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எனக்கு ஒரு பீஸ் கொடு.
ஏய் இது எனக்கே பத்தாயிரா போடா.
ஏ ஒன்று குடுறு. குடுனா கொடுக்க மாட்டியா? கடிச்சிடுவேன். அக்காக்கா எனக்கு ஒன்று தாங்கக்கா.
என் பிள்ளைக்கு வேணும்டா, ஓடுறா நீ, ஓடுறானுங்கிட்டு இருக்கேன்.
பாஸ் என்ன பாஸ் பண்ணுறீங்க?
உன்னை நான் என்னோடய கண்ட்ரோல் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா? அப்படின்னா அதாவது கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல்.
போயா சொட்ட சும்மா. ஏய் எப்பங்க எப்படி இருக்க வேண்டியனா என்ன போய் இப்படி பண்ணுறீங்களேடா.
எனக்கு கோபம் வந்துச்சுன்னா அவ்வளோ வேண்டாம். பாஸ் பாஸ் சண்டைக்கு வரியா? பாஸ் பாஸ் சண்டைக்கு வரீங்களா? பாஸ் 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 சண்டைக்கு வாங்க பாஸ். டேய் சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு வாடா. கூப்பிட்டு விட்டுருக்கு பார்க்குறோன்னு பாரு உன்னை.
டேய் என்னடா பண்ணுற? அதுவா, அது வந்து என்ன பண்ணுது?
நான் என் ஏரியாவுக்கு ஓடுவேன்டா.
டேய் நில்றா.
ஏய் நான் ஓடுவேன் ஓடுவேன், நிற்க முடியாதுடா. நீ வாடா என் ஏரியாவுக்கு.
உன் ஏரியா எதுடா?
சொல்ல முடியாதுடா, போடா. நான் முதல் போகிறேன், அப்புறம் பண்ணி வாடா.
அவன் தான் மச்சி, அப்படியே அவனை அணை கட்டுறா.
ஆ என்ன அவங்க நம்மளை அணை கட்டுறாங்க? டேய் யாரா நீங்கள்? எனக்கு என்ன அணை கட்டு போடுறீங்க? டேய் என்ன இன்னைக்கு போர் அடிக்குது, பொழுதே போக மாட்டுது. என்ன பண்ணலாம்? இப்படி காலாட்டிகிட்டே உட்காரலாமா வேணாமா? நான் கருவாடு கேட்டால் வாங்கி தராமல் புது ஃபோனை மூஞ்சிக்கு பண்ணி ஆட்டுற. ஓடு ஓடு எடுத்துட்டு. என்னடா முறைக்கிற? இன்னும் சண்டைக்கு வரியா? வாடா. வருவியா வருவியா சண்டைக்கு? ஆ டேய் என்னடா அங்கே சத்தம்? பாஸ் பூத்தொட்டி தற்காலை பண்ணிக்கிச்சு பாஸ். ஆஹா என்னை கடிச்சே காலு. ஓட நம்ம கடிப்போம். ஓடுற.
டேய் என்னடா பண்ண?
அதுவா ஒன்றுமே பண்ணலையே.
நான் ஆளை காணோம், எங்கே போனியா?
டேய் ஒழிஞ்சிட்டுண்ணா. 3 ஓடு. 3 2 1 கோ. நம்ம வீடியோ பார்த்து ஹாய் சொல்லு.
ஹாய்.